நம்ம வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல இந்தியாவுக்கு ஒரு சோதனை கூடம் விண்வெளியில் அமைக்கிறதுக்கு பாரத பிரதமர் வந்து திட்டம் சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து அஞ்சு மாடியூலாக்கும் மொத்தம் கன்ஸ்ட்ரக்ஷன். அதுல முதல் மாடியூல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல நாங்கள் அனுப்ப போறோம். எல்லா மாடியூலும் சேர்த்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல அந்த சோதனை கூடம் அமைக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் வந்து நம்ம ககன்யான் திட்டம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஆட்களை, நம்ம இந்தியர் இந்தியர்களை இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ராக்கெட் மூலம் விண்வெளிக்கு கொண்டு போயிட்டு திருப்பி கொண்டு வரக்கூடியது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல செய்ய போகிறோம். அதுக்கு உள்ள திட்டத்தில் ஆள் இல்லாமல் மூணு இந்த ஏவூர்திகள் அனுப்பணும். அதனுடைய முதல் ஏவூர்தி அனுப்புறதுக்கும் அதுக்குள்ள வேலையும் நடந்துட்டு இருக்கு. அப்புறம் சந்திரயான் நாலு, சந்திரயான் ஐந்து திட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். சந்திரயான் மூணு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் இருபத்தி மூணு இந்தியா தான் முத முத சந்திரனின் தென் துருவத்தில் இறங்கி தரையிறங்கியது. நம்ம சந்திரயான் நாலு பார்த்தீங்கன்னா அங்க நிலாவில் திரையிறங்கி அங்கிருந்து சாம்பிள் எடுத்துட்டு வந்து நம்ம ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு திட்டமாகும். அந்த திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல நடக்கும். மற்றும் இந்தியாவும் ஜப்பானும் சேர்ந்து சந்திரயான் ஐந்து ஆறு லூப்பக்ஸ் மிஷன் அதுக்குள்ள வேலைகள்லாம் செய்யிட்டு இருக்காங்க. அதுக்கு நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்து ஜப்பான்ல வந்து அந்த இதை அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்குள்ள வேலையும் நடந்துட்டு இருக்கு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல நடைபெறும். இந்த ஆண்டுகள் இந்த ஆண்டுல நிறைய ராக்கெட்டுகள் அனுப்புறதுக்கு திட்டம் வச்சிருக்கோம். நன்றி.